மடையா என திட்டும் முன்பு இதனை ஒரு வாட்டி கேட்டு பாருங்க. ஏரியை வடிவமைத்த பிறகு அதிலிருந்து தண்ணீர் வெளியேற தமிழன் கண்டுபிடித்த தொழில்நுட்பம்தான் மடை. மடைகளை அமைக்க முதலில் பனை மரங்கள் பயன்படுத்தப்பட்டன. உறுதியான பனை மரங்களை தேர்ந்தெடுத்து அதன் உள் தண்டை நீக்கிவிட்டு அதனை ஏரியின் அடி ஆழத்தில் பதித்து அதன் உள் ஓட்டையில் கோரை, நாணல், களிமண் கலந்து அடைத்து விடுவார்கள். வெள்ள காலங்களில் மடைகளை திறப்பதற்கு என்று ஆட்கள் இருப்பார்கள். உயிரை பணயம் வைத்து நீருக்குள் மூழ்கி செய்யும் சாகசப்பணியாகும் அது. அந்த நபர் மூச்சடக்கி நீரில் மூழ்கி அடையாளத்தில் இருக்கும் மடையின் அடைப்பை திறந்து விடுவார். மடை திறந்ததும் புயல் வேகத்தில் வெளியே வரும். வெள்ளம் மடை திறந்தவரையும் இழுத்துச் செல்லும். மடை திறக்கச் சென்று மாண்டவர்கள் அதிகம், மீண்டவர்கள் குறைவு. இவர்கள்தான் மடையர்கள் என அழைக்கப்பட்டார்கள். நன்றி, வணக்கம்.